என் அன்பு குழந்தையே, உன்னுடைய இந்த நாள் மிகவும் உனக்கு தேவையான ஒரு நாள். இனிமேலாவது நல்லதை நினை, நல்லதை பேசு, நல்லதை செய். எதிர்மறை எண்ணங்களோ எதிர்மறை பேச்சுக்களோ உனது வாயில் இருந்து புறப்பட வேண்டாம். அவநம்பிக்கையை உண்டாக்கும் எந்த பேச்சுக்கும் உனது மனம் இடம் தர வேண்டாம். அனைத்தையும் செய்கிற நான் இருக்கும் போது எல்லாம் சுபமாக நடக்கும் என நினை. நான் அனைத்தையும் உனக்காக மாற்றுவேன். ஏமாற்றுவேன் என நினைக்காதே. எனது சொற்படி நடந்தால் உனது வாழ்க்கை சொர்க்கமாக மாறும். நீ சொன்னதெல்லாம் நடக்கும். துன்பத்தின் பிடியில் இருந்து விலகி இருப்பாய். நானும் உனது கடவுளாக இருந்து ஜென்ம ஜென்மமாய் காப்பாற்றுவேன். நேரம் வரும்போது மீண்டும் சந்திக்கிறேன். அதுவரை சொன்னதையெல்லாம் மிகவும் ஆழமாக மனதில் நிறுத்திக் கொண்டிரு. பாபா எனக்கு அதனை கொடு இதனை கொடு என்று கேட்க வேண்டாம். நீங்கள் கேட்காவிட்டாலும் கேட்டாலும் எனக்கு நன்றாக தெரியும். நீங்களாகவே சென்று என்னை தரிசிக்க வந்தீர்களா என்ன? அப்படி நீங்கள் நினைத்தால் அது உங்களுடைய மிகப்பெரிய அறியாமை. நான் தான் எனது குழந்தைகளை தேர்வு செய்து என்னிடத்தில் வர வைத்தேன். என்னுடைய லீலைகள் எண்ணத்திற்கும் செயல்களுக்கும் விளைவுகளுக்கும் அப்பாற்பட்டவை. என்னுடைய லீலைகளை என்னை தவிர யாராலும் அறிய முடியாது. ஆகையால் எனக்கு தெரியாமல் செய்ய போகிறாய் என்ற புத்திசாலித்தனமாக யோசிப்பதை விட்டு வாழ்க்கையில் அடுத்தபடி எடுத்து வைக்க என்ன செய்ய வேண்டும் என்று மட்டும் யோசி. புத்திசாலித்தனமாக யோசிக்கிறாய் என்பது உன்னை பாராட்டுவது அல்ல. இந்த இடத்தில் மறைந்து கொண்டு அந்த விஷயத்தை செய்தால் சாயப்பாவிற்கு தெரியாது என்ற எண்ணம் எழுந்திருத்து நடக்க தெரியாத குழந்தைகள் யோசிப்பதை போன்று மிகவும் நகைச்சுவையாக இருக்கிறது. ஒன்றே ஒன்றுதான் செல்லமே, நீ இந்த உலகத்தில் மட்டுமல்ல, இந்த பிரபஞ்சத்தில் எந்த மூலையில் இருந்து எனக்கு தெரியாமல் ஒரு காரியத்தை நீ செய்ய வேண்டும் என்று நினைத்தால் அது மிகவும் விளையாட்டுத்தனமாக நீயே உனக்கு சொல்லிக்கொள்வது போலதான் ஆகும். மற்றபடி நான் உன்னுடைய ஒவ்வொரு வேகத்தையும் விவேகத்தையும் செயல்களையும் நான் பார்த்து கொண்டேதான் இருக்கிறேன். என் கண்ணில் இருந்து எவராலும் தப்ப முடியாது. எந்த ஒரு விஷயத்தையும் நான் அவ்வளவு சீக்கிரத்தில் முடிவெடுக்க மாட்டேன். ஆனால் உன் விஷயத்தில் முடிவெடுத்து விட்டேன். ஏனென்றால் வேறு வழி இல்லை. நீயும் எத்தனை நாள் தான் கஷ்டப்படுவாய். ஏதோ இப்பொழுதுதான் உனக்கு நல்லது செய்ய வேண்டும் என்ற ஒரு அடிப்படையில் ஒரு படிக்கட்டை கட்டி உள்ளேன். அந்த படிக்கட்டை நான் கட்டியது நீ உணர்ந்து விட்டாயா என்பதை எனக்கு தெரிவி. நீ தெரிவிப்பதன் மூலமாக தான் நீ எந்த அளவுக்கு என்னுடைய தொடர்பில் இருக்கிறாய் என்பது எனக்கு தெரியும். இதில் சிலர் கூறுவீர்கள், என்ன செய்தீர்கள்? இன்னமும் என் வாழ்க்கையில் அதே கஷ்டம்தான். ஒரே விஷயம்தான் குழந்தையே, ஒரு பிரச்சனை மீண்டும் மீண்டும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது என்றால் அதற்கு அதைவிட வேறு ஒரு சிறப்பான காரியம், சிறப்பான சம்பவம் இருக்கிறது என்று அர்த்தம். இப்பொழுது உதாரணத்திற்காக நீ ஒரு நபருடன் என்னை மீண்டும் சேர்த்து வையுங்கள் என்று ஒரு பிரார்த்தனையை வைக்கிறாய். நீண்ட காலமாக ஒரு 2-3 வருடமாக அது நடக்காமலே இருக்கிறது. அப்பொழுது நீ அதை ஒரு கேள்வியாக என்னிடம் வைக்கலாம். இத்தனை நாட்கள் ஆகிவிட்டது, இன்னமும் ஏன் என்னிடம் நீங்கள் அவரை கொண்டு வந்து சேர்க்கவே இல்லை என்று. இதற்கு அர்த்தம் இரண்டு விதமாக எடுத்துக்கொள்ளலாம். ஒன்று, அந்த பொருளை அடைவதற்கு உனக்கு அந்த தகுதி இருக்கிறதா, இல்லை என்றால் அந்த தகுதியை பலப்படுத்துவேன். இரண்டு, அந்த பொருளை கையாள உனக்கு தக்க பொறுமை இருக்கிறதா? பொறுமை இல்லை என்றாலும் பொறுமையையும் வர வைப்பேன். உன் பொறுமையை சோதிக்கிற அளவிற்கு சில காரியங்களையும் நான் நடத்தி சோதிப்பேன். மூன்று, அந்த பொருள் உன்னிடம் வந்தால் உன் வாழ்க்கை எந்த அளவிற்கு மேன்மை அடையும் என்பதை நான் யோசிக்க வேண்டும். ஏனோ தானோ என்று நீ கேட்டவுடன் கொடுத்து விட்டால் பிறகு நான் உன் அப்பாவாக இருப்பதற்கே தகுதி இல்லாமல் போய்விடும்.
குழந்தைகள் எது எதுவோ வேண்டும் என்று அடம் பிடிக்கத்தான் செய்வார்கள். தன் தந்தைக்கு தான் தெரியும் அந்த குழந்தைக்கு அது தேவையானதா தேவையில்லாததா என்று. அப்பொழுது நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், தினசரி உங்களுடைய அதே பிரார்த்தனையை மேலும் மேலும் என்மேல் வைத்து திணிப்பதை தவிர உங்களுடைய கடமையை செய்யுங்கள். சற்றும் அந்த யோசனை இல்லாமல். ஏன் தெரியுமா? நீங்கள் அந்த கடமையை செய்ய செய்யதான் அந்த பொருளை அடைவதற்கோ இல்லை அதைவிட சிறந்த பொருளை அடைவதற்கோ ஒரு தகுதி உங்களுக்குள் பிறக்கத் தொடங்குகிறது. நீங்கள் உங்களுடைய கடமையை செய்யும் வேளையில் ஏகப்பட்ட விஷயம் நடக்கலாம், ஏகப்பட்ட கஷ்டம் வரும். அந்த கஷ்டத்தை நீ எப்படி கையாளுகிறாய்? பொறுமையுடன் கையாள வேண்டும். அந்த பொறுமையுடன் கையாளும் பொழுது உங்களுடைய பொறுமையையும் நான் சோதித்து விட்டேன் அல்லவா? ஆக இவை அனைத்தும் ஒரு வேகத்தில் ஒரு வருடமோ 2 வருடமோ கடந்துவிடும். மூன்றாவது வருடத்திற்கு பிறகும் அதே பொறுமையும் தகுதியும் உங்களால் கடைபிடிக்கப்படுகிறதா என்பதையும் நான் பார்ப்பேன். கடைபிடித்தால், அதாவது எத்தனை வருடமோ நீங்கள் தகுதியாகும் வரை நீங்கள் யோசித்த அந்த நபர் அவரும் அதே நிலைமையில் இருந்தார் என்றால் நிச்சயமாக நான் மிகவும் ஆழமாக சிந்திப்பேன், உங்களிடம் அவர்களை கொண்டு வந்து சேர்க்கலாமா என்று. இல்லை என்றால் அதைவிட சிறந்த ஒன்றாக புத்தியிலும் மனத்திலும் குணத்திலும் ஒருபடி மேலோங்க நான் நிச்சயமாக ஒருவரை உங்கள் கண் முன் நிறுத்துவேன். அது யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆகையால் ஒரே விஷயம்தான், உங்களுடைய கோரிக்கைகள் என்ன என்ன இருக்கிறதோ அவை அனைத்தையும் ஒரு முறை நீங்கள் என்னிடம் கூறினால் போதும். அதற்கான வேலையில் செவ்வனை அடுத்த நொடியே நான் செய்ய தொடங்குகிறேன். இதை நீங்கள் ஏன் உணர மாட்டுகிறீர்கள் என்பது எனக்கு இப்பொழுதும் புரியவில்லை. பிரார்த்தனை என்னிடம் வைக்கிறீர்கள், அப்பொழுது அதை முடித்துவிட்டு உங்களுடைய கடமை என்னவோ அதை செய்துவிட வேண்டியதுதானே.
இங்கே நாம் அனைவரும் யாரும் யாரையும் நம்பி வரவில்லை. போகும்போதும் யாரும் யாரை நம்பி போகவில்லை. உங்களுடைய உயிரை நீங்கள் மாய்க்க வேண்டும் என்று நினைத்தால் அது போகாது. அதற்கான நேரமும் காலமும் நெருங்கினால் மட்டுமே அது சாத்தியம். ஆகையால் இந்த உலகத்திற்கு நாம் எதற்காக வந்தோம் என்பதை முதலில் யோசித்து உங்களுடைய கடமைகளை அன்றன்றே முடிக்கத் தொடங்குங்கள். மிகவும் பொறுப்புடன் உங்களுடைய கடமையை நீங்கள் செய்தால் உங்களுக்கு தேவையான அனைத்தும் அடுத்தடுத்து அடுத்து அடுத்து வரும், வர வைப்பேன். இப்பொழுது உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையை பார்க்க வேண்டும். உங்களை சுற்றியுள்ள உங்களுடைய தாய், தந்தை, தங்கச்சி இவை அனைவரும் உங்களுடைய சொத்துக்கள். நீங்கள்தான் அவர்கள் அனைவரையும் நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும். அப்போது இவ்வளவு கடமைகளை வைத்து உங்களுடைய மனதையும் மூளையையும் புத்தியையும் செயலிழக்க வைக்கக்கூடிய ஒரு விஷயத்திடம் நீங்கள் கொண்டு சென்றால் உங்களை சுற்றி இருக்கும், உங்களை சார்ந்து இருக்கும் அந்த தந்தை, தாய் இவர்கள் என்ன செய்வார்கள்? ஆக முதலில் உங்கள் கடமையை செய்ய தொடங்குங்கள். இப்பொழுதே இந்த நொடியில் இருந்து. இப்படிக்கு உன் சாயப்பா. அல்லாஹ் மாலிக்.